டிவி திரையில் வண்ணமயமாக ஒரு புதிய திரைப்படத்தின் ட்ரெய்லர் ஓடி மறைந்தது. தங்களின் முதல் சந்திப்புகளில் பார்த்த ஒரு சினிமார ஞாபகமாக அதில் இருந்த காதலையும் காமெடியையும் பார்த்தபோது பாத்திமாவின் கண்கள் ஆசையுடன் விரிந்தன. எத்தனை நாட்களாகிவிட்டது தங்களுக்குள் இருந்த அந்த வண்ணங்கள் எல்லாம் மறைந்து போய். அவள் நம்பிக்கையுடன் கணவன் அலியிடம் சென்றாள். அறையின் மூலையில் லேப்டாப்பின் நீல ஒளி மட்டுமே பிரதிபலிக்கும் கண்ணாடிக்கு பின்னால் வெளி உலகத்துடன் எந்த சம்பந்தமும் இல்லாமல் அவர் அமர்ந்திருந்தார். அவள் அவருக்கு பிடித்தமான ஏலக்காய் டீயுடன் சென்றாள். அலி அவளது குரல் மெல்லியதாக ஒலித்தது. டீ கப்பை மேஜையின் ஓரத்தில் வைக்கும்போது அவள் தொடர்ந்தாள், நாம இந்த சினிமாக்கு போலாமா? சாலா நாளாச்சில்லே நம்ம வெளியில போய். மகளுக்கும் ஒரு மாற்றமாக இருக்கும். Thanks. Tea கப்பை பார்க்காமலேயே அவர் சொன்னார். விரல்கள் கீபோர்டில் அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருந்தன. பாத்திமா, எனக்கு இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு. டெட்லைன். நாம அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த வாரம். என்றுமே வராத அந்த அடுத்த வாரத்தை அவள் வெறுக்கத் தொடங்கியிருந்தாள். ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பதால் 24 மணி நேரமும் அவரது உடல் கண் முன்னால் இருக்கிறது. ஆனால் அவரது ஆன்மா அங்கே இல்லை. அவரது உலகம் அந்த லேப்டாப்பின் சதுர வடிவத்திற்குள் சுருங்கிவிட்டது. அதற்கு அப்பால் இருந்த அவளையும் மகளையும் அவர் கவனிக்க மறந்துவிட்டார். திருமணம் முடிந்த முதல் நாட்கள் அழியாத ஒரு கனவைப் போல அவளது நினைவுகளில் அலைமோதின. பயணங்கள், உரையாடல்கள், சிரிப்புகள் என நிறைந்திருந்த நாட்கள். அவளது சின்ன சின்ன தமாஷகளுக்கு கூட பேடபர சிரித்த அவளது கைகளை பிடித்துக்கொண்டு ஊர் சுற்றிய அந்த அலி எங்கே தொலைந்து போனான்? இப்போது அவர் ஒரு நிழலைப் போல ஆகிவிட்டார். மகள் ஆயிஷாவுடன் விளையாடியவளை தோளில் தூக்கிக் கொண்டு சிரிக்க வைத்த ஒரு தந்தை இப்போது அந்த அறையில் இல்லை. மகள் ஓடிச் சென்று எதையாவது சொன்னால் ஒரு முனகலிலோ அல்லது அர்த்தமற்ற தலையசைப்பிலோ அவரது அன்பு முடிந்து போனது. சோகம் மெதுவாக கோபத்திற்கு வழிவிட்டது. உங்களுக்கு எங்களையெல்லாம் இப்போ ஒரு மதியுமே இல்லை. நீங்க இங்கேதான் இருக்கீங்க, ஆனா எங்களோட இல்லை. நம்ம மகள் அவளுடைய அப்பாவின் சிரிப்பு எப்படி இருக்கும் என்றே மறக்க ஆரம்பித்து விட்டாள். எப்போ பாரு இந்த யந்திரத்தினு முன்னாடியே உட்கார்ந்திருங்க. மனுஷங்களுக்கும் உயிர் இருக்குன்னு அப்பப்போ நினைக்கிறது நல்லது. வார்த்தைகளுடன் அவளது கண்களும் நிரம்பின. ஒரு பதிலுக்காக காத்திராமல் அவள் தன் அறைக்குச் சென்றாள். கதவை மூடிக்கொண்டு அவள் யாருக்கும் தெரியாமல் உடைந்து அழுதாள். கணவனின் அருகாமையையும் அன்பையும் விரும்பும் ஒரு சாதாரண பெண்ணான தன்னை அவர் ஏன் இப்படி தண்டிக்கிறார்? அன்று இரவு உணவு மேஜையிலும் நிலைமை மாறவில்லை. அவர் போனில் மூழ்கியிருந்தார். ஆயிஷா அன்று அவள் வரைந்த ஒரு சித்திரத்தை அவரிடம் நீட்டினாள். அப்பா பாருங்க, இது அப்பா, இது அம்மா, இது நான். நாம பீச்சுக்கு போனப்போ. அவளது பிஞ்சு கைகளில் நம்பிக்கை இருந்தது. அவர் ஒருமுறை சுண்ணன பார்த்துவிட்டு நல்லா இருக்கு என்று கூறிவிட்டு மீண்டும் போனில் மூழ்கினார். அவளது முகம் வாடியது. பாத்திமாவின் நெஞ்சில் ஒரு நெருப்பை அள்ளி போட்டது போல இருந்தது.
நாட்கள் மீண்டும் கடந்தன. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை அலிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோனில் பேசும்போது அவரது முகம் வெளிறிப்போவதை அவள் கவனித்தாள். இல்லை, இன்னும் கொஞ்சம் சமயம் கொடுங்க. நான் எப்படியாவது சரி செஞ்சிடுறேன். தயவு செஞ்சு என் வீடு, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவர் கெஞ்சிக் கொண்டிருந்தார். கால் முடிந்ததும் அவர் ஒருவிதமான அமைதியின்மையில் இருந்தார். யாரிடமும் எதுவும் பேசாமல் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டார். மணிநேரங்கள் கடந்தும் அவர் வெளியே வராததால் பாத்திமாவின் உள்ளத்தில் பயம் ஒரு கடல் போல பொங்கியது. அவள் கதவை மெதுவாக தட்டினாள். ஏங்க கதவை திறங்க, என்ன ஆச்சு? சிறிது நேரம் கழித்து அலி கதவை திறந்தார். அவரது கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. கன்னங்களில் ஈரத்தின் தடயங்கள். என்ன ஆச்சுங்க, ஏன் அழுதீங்க? அவள் கவலையுடன் கேட்டாள். ஒண்ணுமில்ல என்று கூறிக்கொண்டே அவர் அவளை கடந்து சென்றார். அவரது குரலில் பல வருடங்களின் பாரம் தெரிந்தது. அவள் அறைக்குள் பார்த்தபோது மேஜை மீது சில காகிதங்கள் சிதறி கிடப்பதைக் கண்டாள். அவள் அதை எடுத்து பார்த்தாள். சிவப்பு மஷியில் அச்சடிக்கப்பட்ட எழுத்துக்கள். அது ஒரு வங்கியின் நோட்டீஸ். அவர்கள் வசிக்கும் வீட்டையும் இடத்தையும் ஜப்தி செய்யப் போவதாக கூறும் கடைசி அறிவிப்பு அது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு இரும்பு ஆணியைப் போல அவளது இதயத்தில் அறைந்தது. அவள் நிலை குலைந்து போனாள். அலியின் தந்தை தொழில் தேவைக்காக வீட்டை அடமானம் வைத்து கடன் வாங்கியிருந்தார். தொழில் நஷ்டமடைந்த அதிர்ச்சியில் அவர் இறந்துவிட்டார். அந்த கடன் சுமை முழுவதும் அலியின் தலையில் விழுந்தது. இந்த உண்மையின் பாரத்தை மாதக்கணக்கில் அவர் தனியாக சுமந்து கொண்டிருந்தார். கைகள் நடுங்க அந்த காகிதங்களுடன் அவள் அவரிடம் சென்றாள். என்ன இது? ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல? நானும் இந்த குடும்பத்துல ஒருத்திதானே? அவளது குரல் தழுதழுத்தது. அதுவரை தன்னை அடக்கி வைத்திருந்த அவரது கட்டுப்பாடுகள் அனைத்தும் உடைந்தன. ஒரு அணை உடைந்ததைப் போல அவர் அழுதுவிட்டார். முதல் முறையாக தனக்கு முன்னால் அவர் உடைந்து போவதை அவள் பார்த்தாள். உன்னையும் மகளையும் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைச்சேன் பாத்திமா. ஓரோ தவண ஃபோன் பெல்லடிக்கும்போழும் என் நெஞ்சு படபடக்கும். ஓரோ இமெயிலும் ஒரு மரண வாரண்டு போலே ஆയിരുന്നു. நான் ஒரு தோத்து போன கணவன், தோத்து போன அப்பான்னு உன்கிட்ட சொல்ல எனக்கு பயமா இருந்துச்சு. என் சம்பளத்தை வச்சு மட்டும் இதை கட்டி முடிக்க முடியாது. அதனால ராத்திரியில தூங்காம மத்த வேலைகளும் செஞ்சேன். ஆனா அப்படியும் அவருக்கு வார்த்தைகள் தடைப்பட்டன. ஒரு சிறு குழந்தையைப் போல அவர் தேம்பி அழுதார். அவளது இதயத்தில் ஒரு பேரதிர்ச்சி அலை அடித்தது. அவளது இரவின் தூக்கமின்மையையும் லேப்டாப் முந்து உட்கார்ந்திருப்பதையும் அவள் எத்தனை முறை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாள். குடும்பத்திற்காக அவர் தனியாக ஒரு யுத்தம் நடத்தி கொண்டிருந்தார்.
தானு விரும்பிய அன்பையும் அக்கறையையும் அவரால் தனக்கு தர முடியாமல் போனது அவரது நிசகாயதையான என்று அந்த நொடியில் அவள் உணர்ந்து கொண்டாள். அவள் அவரை இறுக அணைத்துக் கொண்டாள். அவரது தலையை கோதிவிட்டாள். தோல்வியா? தனியாக இவ்வளவு பெரிய பாரத்தை சுமந்த நீங்களா தோத்துட்டீங்க? நாம ஒரு டீம் இல்லையா எங்க? சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்து கொள்வதற்கு பெயர்தான் குடும்பமா? துக்கங்களுக்கும் ஓர் இடம் வேண்டாமா? உங்களுடைய மிகப்பெரிய தப்பு இந்த கடன் வந்ததில்லை, அதை சந்திக்க நான் இல்லைன்னு நீங்க நம்பினதுதான். அவளது வார்த்தைகளும் அந்த அணைப்பும் அவருக்கு அளித்த ஆறுதல் சிறியதல்ல. பல காலங்களுக்குப் பிறகு அவர் மனந்திறந்து அழுதார். அந்த கண்ணீரில் அவரது பாரங்கள் அனைத்தும் கரைந்து போயின. அடுத்த நாள் காலை அவள் தன் கழுத்தில் கிடந்த தங்க மாலையை கழற்றி அவரது கையில் வைத்தாள். இதை விற்று நாம கொஞ்சம் கடமடைக்கலாம். எனக்கு தையல் தெரியுமில்ல, நானும் ஒரு வேலைக்கு சேஷ்டா பண்றேன். நாம ஒன்னா நின்றால் எந்த கடலையும் நீந்தி கடக்கலாம் ஏங்க. அவளது முகத்தை பார்த்தபோது அவரது கண்களில் தொலைந்து போன ஒளி மெதுவாக திரும்பி வருவதை அவர் கண்டார். அன்பு என்பது சினிமாவிற்குப் போவதிலும் கதைகள் பேசுவதிலும் மட்டும் அடங்கியிருக்கவில்லை, ஒரு நெருக்கடியான ஆழமான பள்ளத்தில் தாங்கும் தணலுமாய் சேர்த்து பிடிப்பதுதான் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர்களது மகள் அந்த காட்சியைக் கண்டு புன்னகையுடன் அருகே ஓடி வந்தாள். அந்த சின்ன கைகள் அவர்களை ஒன்றாக சேர்த்து பிடித்தன. அது வெறும் அணைப்பு அல்ல. வெளியே சொல்லாத வலிகளின் உலகத்திலிருந்தும் பகிர்ந்து கொள்ளாத கவலைகளின் உலகத்திலிருந்தும் அவர்கள் ஒன்றாக ஒரு புதிய வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைத்தார்கள். முன்பை விட வலிமையான நேர்மையான ஒரு காதல் உறவின் பலத்துடன். சங்கடங்கள் அனே புயலில் சிக்கித் தவித்தாலும் உடையாமல் ஒன்றாக நின்ற அந்த குடும்பம் ஒரு புதிய விடியலை நோக்கி கண் விழித்தது.